ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய வழக்கம் இந்த காலத்தில் அதிகமாக இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, அந்த திருமண பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே திருமண பொருத்தம் அப்படிங்கிறது 12 பொருத்தங்கள், பரவலாக 10 பொருத்தங்கள் பார்க்கப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட, உண்மையாலுமே திருமண பொருத்தங்கள் அப்படிங்கிறது திருமண சாஸ்திரப்படி 12 பொருத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த 12 பொருத்தங்களும் இருந்தால்தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற விதியை மீறி குறிப்பாக 7 பொருத்தம் அல்லது 10 பொருத்தம் அல்லது 6 பொருத்தம், குறிப்பாக மிக மிக சரியாக துல்லியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமான 5 பொருத்தம் இருந்ததுனாலே தாராளமாக திருமணம் பண்ணலாம். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில ஏராளமான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த 12 பொருத்தங்கள்ல குறிப்பிட்ட 5 பொருத்தம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தின பொருத்தம், கன பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம். இந்த 5 பொருத்தங்கள் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகிக்கு தாராளமாக திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறது திருமண சாஸ்திரம் சொல்லியுள்ள மிகப்பெரிய ஐதீகமாகவே அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் தின பொருத்தம் இருந்ததுன்னு வைங்களே, கணவன் மனைவிக்குள்ள காதல் சம்பந்தப்பட்ட காலங்களில் இருக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்களுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பாசம் ஏற்படக்கூடிய, ஒரு பிடிப்பு ஏற்படக்கூடிய, தினம் தினம் இருக்கக்கூடிய கணம் இருக்கும் இல்லையா, அந்த கணங்களில் ஒவ்வொரு கணங்களுக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் மனுஷாளுக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட, இந்த தினம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த கணமாக இருந்தாலும் இருவருமே ஒத்து போகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய பொருத்தமாக தின பொருத்தம் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி கண பொருத்தம், கண பொருத்தத்துக்கு அப்புறம் யோனி பொருத்தம். இந்த கண பொருத்தம் யோனி பொருத்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவனுடைய மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுவே மனைவியுடைய மனசுல உதயமாகக்கூடிய, அல்லது மனைவியுடைய மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுவே கணவனுடைய மனசுல உதயமாகக்கூடிய ஒரு ஒற்றுமையை நித்தம் நித்தம் கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த திருமண பொருத்த சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்குது.
உதாரணமாக ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கணவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு மனைவிக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி மதிய நேரத்திலே நான் வந்துடுறேன், மாலை நேரத்தில் வந்து வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனைவி என்ன சொல்லுவாங்க, நானும் அதுதான் நினச்சிட்டு இருந்தாங்க, நீங்கள் நேரமே வாங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த கண பொருத்தம் யோனி பொருத்தத்துக்கு இருந்துட்டு இருக்குது. ராசி பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது, சாதாரணமாக ஒரு புடவை எடுக்கும் பொழுது, துணிமணி எடுக்கும் பொழுது எவ்வளவு விலை கொடுத்து எடுத்தாலும் நமக்கு மனசுக்கு திருப்தியான ஒரு கலரில் அமையணும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம தேடி போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களாக நம்மை நாடி வரக்கூடிய சூழலை இந்த ராசி பொருத்தம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம், அதாவது கணவனுடைய ஆயுளுக்கு பங்கம் வராம, கணவனுக்கு எந்த விதமான நோய் நொடிகள் வந்து தாக்காம, அதே மாதிரி மனைவி வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த மனைவியை வந்து கௌரவமாக காப்பாற்றக்கூடிய, நிச்சயமாக நேசிக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த ரஜ்ஜு பொருத்தம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது. ஆக ஒரு வாழ்க்கைக்கு தேவையான இந்த மாதிரியான பொருத்தங்கள், அதாவது திருமண வாழ்க்கைக்கு தேவையான மறுமணம் இல்லாத திருமணம் அமையக்கூடிய பொருத்தங்களாக 12 பொருத்தங்கள்ல அதி உன்னத பொருத்தங்களாக இந்த 5 பொருத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. பொதுவாகவே பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றோம், ஜாதகம் பார்த்து திருமணம் பண்றோம், நல்ல நேரம் பார்த்து திருமணம் பண்றோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லாம திடீரென்று திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணணுங்க வாழ்க்கை கூட மிகப்பெரிய திருப்தியாக அமையுது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த மாதிரியான நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய வாழ்க்கையில திருத்தமான வாழ்க்கை அமையாம வருத்தம் ஏற்படுது அப்படிங்கிறது வாழ்க்கையில நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து குடும்பஸ்தானம் அப்படிங்கிற தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் வலிமையாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை பொலிவாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் வந்து அழுத்தமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை திருத்தமாகவே அமையும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்களுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னா, 8ஆம் இடம் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா, 8ஆம் இடத்துல வந்து சுப கிரகம் இருந்தது அப்படின்னா பயம் இல்லாத திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அயன ஜயன போக பாக்கிய விரய ஸ்தானாதிபதி ஜாதகம் வந்தது அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கை பாதகம் இல்லாமல் சாதகமான வாழ்க்கையாக, சந்தேகம் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாகவே சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி திருமண பொருத்தங்கள் 5 அப்படிங்கிறதுக்கு மேலே அனைத்து விதமான 12 பொருத்தங்களுக்கும் எந்தெந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவான விளக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.